வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து அம்பாடி. அம்பாடி அதாவது இதெல்லாம் வந்து பிலிப்பைன்ஸு, இந்தோனேஷியா, நம்ம மலேசியா, இந்த மாதிரி ஏரியாக்களில் உள்ள மரமாங்க. அந்த ஏரியாக்களில் இது பரவலாக உள்ளது. ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த தென்னை மரம் எப்படி காய்ச்சிருக்குது. அந்த காய் பால் மாதிரி உருண்டையாக இருக்கும், பச்சையாக இருக்கும். அதே மாதிரி சிலது வந்து ஆரஞ்சு கலர் கிடையாது, நம்ம நாட்டு காயில் ப்ரௌன் கலரில் வரும்ல, அந்த மாதிரி டைப்பும் உண்டு. ரெண்டு டைப்பும் உண்டு. ஆனால் இப்போ நம்மகிட்ட அவைலபிள் வந்து ஃபுல்லாக க்ரீன் தான். இது எல்லாமே அமைப்பு வந்து சேம் பால் மாதிரி உருண்டையாக இருக்கும். தோடு வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த காய்களோட ஒவ்வொரு இதுவும் தெரியும். அதே மாதிரி அதை காயை உடைக்கும் போது அந்த பருப்போட திண்ணமும் ரொம்ப பெருசாக இருக்கும். அப்புறம் என்னென்னா, இது வந்து வருஷத்துக்கு 4 தடவை தான் வெட்டுவாங்க. அதாவது 4 தடவை வெட்டுவாங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா தான். ஒரு வருஷத்தில் 12 மாதம்னா அதை நாலாக பிரித்து தான் அப்படி தான் வெட்டுவாங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா வெட்டும்போது இந்த காய்கள்லாம் அதாவது 100க்கு மேலே 100 to 150 அந்த மாதிரி விழும். அப்போ நீங்கள் அதை கணக்கு பண்ணி பாருங்கள். அவ்வளோ காய் பறிக்கிற மரங்கள் தான் இந்த மரங்கள். லைஃப் லாங்காக நிற்கும், ரொம்ப பெருசு. இது வந்து பிலிப்பைன்ஸு, இந்தோனேஷியா, தாய்லாந்து, மலேசியா இந்த மாதிரி ஏரியாக்களில் இந்த மரங்கள் பரவலாக உள்ளது. இப்போ நம்மகிட்ட இந்த மரங்களில் உள்ள நாற்றுகள் நம்மகிட்ட இருக்குது. என்ன இருக்குது பார்த்தீங்களா, நாற்றுகள்லாம் எப்படி இருக்குது. இந்த மரம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.